நேயர்களே, இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸுகளை வந்து ஒவ்வொன்றா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ட்ரெஸ்ஸுடைய ரேட்டையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், பார்ப்போம் வாங்க. நேயர்களே, பிளாக் ட்ரெஸ்ஸு எடுத்தே பார்த்துக்கோங்க. பிளாக் ட்ரெஸ்ஸை பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது. அதுக்கு நேயர்களே பாருங்களேன், கருப்பு டாப்பு, இந்த டிசைனை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆ இங்கே பாருங்கள், இதுக்கு பாருங்களேன் கருப்பு டாப்பு, இந்த இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி சால். இதில் என்ன கலர் இருக்கோ அதே கலர் இதில் சேமாக இருக்குது. இதில் சாலும் ரொம்ப ரொம்ப சூப்பரு, டாப்பும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூபா. பாருங்கள், ஃபுல் சைஸு. நெக்ஸ்ட் பார்ப்போமா? இங்கே பாருங்கள் நேயர்களே, லாவெண்டர் கலர். இந்த இந்த கலர் தான் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது பார்த்துக்கோங்க. பாருங்கள், ட்ரெண்டில் இருக்குது லாவெண்டர் கலர். பாருங்களேன் நேர்களே, நெக்கு டிசைனை பாருங்களேன், அவ்வளவு அப்படியே நெருக்கமாக அவ்வளோ ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. பாருங்களேன், இந்த கலர்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள கலரு. இந்த கலர்லாம் கிடைக்கிறதே அபூர்வமானது. இங்கே பாருங்களேன், அதுக்கு ஏற்ற மாதிரி சால் பாருங்களேன். பாருங்களேன், சால் சூப்பராக இருக்குது நேர்களே. சால் பாருங்களேன், சால் சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. அப்படியே நீட்டாக இருக்குது. இதோடைய ரேட் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூபா தான். நெக்ஸ்ட் பாருங்கள், ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கே வந்து கட்டிட்டு போகலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த கலெக்ஷன் வந்து இந்த கலர் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது. அடுத்து இந்த கலர் பார்ப்போம் நேயர்களே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. நல்லா கழுத்து நெக்கை பாருங்களேன், நெக்கும் பாருங்களேன், இதில் ஒர்க்கை பாருங்களேன், அவ்வளோ ஒர்க்கு அவ்வளோ நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. நல்லா அழுத்தமாக நல்லா டிசைனாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ட்ரெஸ்ஸே வந்து ஷைனிங்காக இருக்குது. இதுக்கு பாருங்களேன், இதுக்கு சாலை பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது பார்த்துக்கோங்க சாலு. இங்கே பாருங்கள், பாருங்களேன், இந்த ட்ரெஸ்ஸுக்கு சால் பாருங்கள், வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற ட்ரெஸ் இது. பாருங்கள், இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்ப்போமா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து நேர்களே நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்ஸை பார்ப்போம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சமான கலர் இந்த கலரு. இங்கே பாருங்களேன், கீழே ஒர்க்கு பாருங்கள், கழுத்து நெக்கு டிசைனை பாருங்கள், இந்த டிசைனை பாருங்கள், கீழே வந்து பார்டரை பாருங்களேன், பார்டரே வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு சாலை பார்ப்போமா? இங்கே பாருங்களேன், சால் பாருங்க, சாலோட டிசைனை பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். இப்படி இதுகெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்ம மீஷோவில் பார்ப்போம் பார்த்துக்கோங்க. மீஷோவில் நிறையா பார்ப்போம், நம்மளும் ஆ சூப்பராக இருக்கேன்னு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் நம்ம போட்ட ட்ரெஸ்ஸை அதே மாதிரி ஒரு கூட்டத்தில் ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்குறப்போ பத்து பேர் போட்டுப்பாங்களா, அப்போது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இப்படி ட்ரெஸ்ஸுகளை வந்து ஒரு கூட்டத்தில் பார்த்தாலும் நம்ம ட்ரெஸ்ஸை நம்ம தான் போட்டிருப்போம், நம்மள மாதிரி வேறு யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கலெக்ஷன் அந்த கடையில் இருக்குது நேயர்களே. அந்த கடையை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த ட்ரெஸ்ஸை பார்ப்போமா நேயர்களே? அடுத்த ட்ரெஸ்ஸை பார்ப்போமா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்க. நல்லா நீட்டாக நல்லா ஒர்க் வச்சு நல்லா சூப்பராக இருக்குது. இது எல்லாமே நான் காமிக்கிற ட்ரெஸ் எல்லாமே ஒரு ஃபங்க்ஷனுக்கே போட்டு போகலாம். பட்டு சேலைக்கு ஈக்குவலாக இந்த ட்ரெஸ்ஸை நம்ம போட்டு போகலாம். அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இதுக்கு சாலை பாருங்களேன், இங்கே பாருங்கள், இங்கே இருங்க பார்ட்ரு பாருங்க, பாருங்க பார்ட்ரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கலருக்கும் சாலுக்கும் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நம்ம ஒரு கூட்டத்தில் நம்ம மட்டும் தனியாக தெரியும். இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நம்ம போட்டு போனோம்னா அவ்வளோ கிராண்டாக இருக்குது. சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இது சும்மா ரஃபீஸுக்கு எடுத்துகிட்டு வந்தேன் நேயர்களே. இங்கே பாருங்கள், வெறும் டாப்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்களேன், சூப்பராக இருக்கா பாருங்களேன். கிளாத்தும் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கிளாத் இந்த கலர் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த கலர்லாம் ரேராக தான் கிடைக்கும். இந்த கடையில் வந்து டூ எக்ஸ்எல் வந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் அந்த கடையில் வச்சுருந்தாங்க. இதோட ரேட் எவ்வளோ தெரியுமா? Seven hundred seven hundred rate பாருங்களேன். இந்த கலருக்கு நம்ம ஒயிட் கலர் பேண்ட்டு ஷால் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா நேயர்களே. பாருங்கள், இந்த கலரை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மேஜிக் கலரு. இந்த ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு வந்து இது இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதோடைய ஆஃபர் ப்ரைஸ் வந்து எவ்வளோ தெரியுமா? அறநூற்றி அறுபது ரூபா. நேயர்களே இந்த ட்ரெஸ்ஸை பாருங்களேன். இந்த இந்த ட்ரெஸ்ஸிலே பாருங்களேன், உள்ள ஷைனிங் இருக்குது பாருங்களேன், மைனூட்டாக ஷைனிங் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த ட்ரெஸ் வந்து எல்லாத்துக்கும் ஏற்றாப்புல இருக்குது. இது எல்லாரும் போட்டுக்கலாம் இந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸோடைய ப்ரைஸ் என்ன தெரியுமா? தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா.
நேயர்களே, இப்போ இது வெறும் சால் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த சால் வந்து பிளைன் டாப்புகளுக்கு, பிளாக்கு ஒயிட் உள்ள டாப்புகளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த ட இதோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. இது காட்டன் மேலால் சால் மட்டும் தௌசண்ட் ருபீஸுக்கு நான் பார்த்தேன் பார்த்துக்கோங்க. நான் இந்த கடையில் வந்து வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது பாருங்களேன், இதில் எல்லா கலருமே இருக்குது. எல்லா டாப்புகளுக்கும் ஓரளவுக்கு எல்லா டாப்புகளுக்கும் மேட்சாக வரும். ரொம்ப கிராண்டாக இருக்குது நேயர்களே, பாருங்கள். ஆனால் என்ன, வாஷிங் மிஷினில் யூஸ் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஸ்டோனு பா இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஹேண்ட் வாஷில் தான் யூஸ் பண்ணணும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது நேயர்களே. இந்த கடையை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கடைசியாக ஒரு நைட்டி எடுத்தேன் நேயர்களே. நைட்டி பாருங்களேன், சூப்பராக இருக்குது நைட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு ரெட்டு பிளாக்கு, ரொம்ப பிடிச்ச கலரு. இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு ரூபா. நான் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு கலெக்ஷன் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இன்னும் கலெக்ஷன் வேணும்னா பிங்க்ஸு கடைக்கு போங்க. ஒரு பெண்ணோட அழகை திரும்பி பார்க்குற அளவுக்கு வைக்கிறது நம்மளோட பிங்க்ஸு கடை. இந்த பிங்க்ஸு கடையோடைய ஃபோன் நம்பர், அட்ரஸை வந்து கீழே கொடுத்துருக்கேன். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கடைக்கு போய் கலெக்ஷனை அள்ளிட்டு வாருங்க. நன்றி, வணக்கம்.